கூட்டணி சேர்ந்தால் நல்லது, திராவிட இயக்கத்துக்கு வலு சேர்த்தது மாதிரி ஆகும். அவர் செஞ்ச கடந்த கால தவறுகளுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் தருற மாதிரி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆதரிக்க வேண்டியது வரலாற்றின் கட்டாயம், சரித்திரத்தின் கட்டாயம்.
வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் யார் எதிர்கட்சிகள், யார் கூட்டணிகள் அப்படிங்கிறது சமீப காலமாக தலைகளாக மாறி வருகிறது. அதில் ஒன்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா OPS அவர்கள் பாஜகவோடு கூட்டணி இல்லைங்கிறத அறிவிச்சிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் முதல்வரையும் அதிரடியாக சந்திச்சுக்கிறார். இது குறித்து அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் வழக்கறிஞர் Pasumpon Pandian சந்திக்கிறேன். வாங்க சார். வணக்கம்.
வணக்கம்.
என்ன சார் திடீர்னு அரசியல் மாற்றம்? குறிப்பாக நீங்கள் OPS இருக்கட்டும் மற்ற யாராக இருக்கட்டும் அடித்து வேற மாதிரி கடுமை விமர்சனம் பண்ணுவீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் இதை வரவேற்கத்தான் செய்வேன்.
அப்படிங்களா?
ஏன்னு கேட்டால் அவர் சுயநலத்துக்காக கூட வரட்டும், எப்படி வந்தாலும் தமிழ்நாட்டில் காவி கூட்டத்தை எதிர்க்கிறதுக்கு யார் வந்தாலும் வரவேற்போம். என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டால், அம்மா அவர்கள் லேடியா மோடியான்னு கேட்டாங்க. அதை விட அவங்க இஸ்லாமியர்களுடைய மாநாட்டில் கூட்டி என் வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறு நான் பிஜேபியோட கூட்டணி வச்சது தான். அது மட்டுமல்ல, அதுக்கு பரிகாரம் தேடுகின்ற அடிப்படையில் நானே ஆட்சியை கவிழ்த்தேன். இனி என் வாழ்நாளில் என்றைக்கும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு தெளிவாக அம்மா சொன்னாங்க. அம்மா அமைச்சரவையில் ஒரு லூசு பைய மந்திரியாக இருந்தான், கடம்பூர் ராஜு.
இப்போ அவர் பேசியிருக்காரே, அவர்கள் பண்ணது வர அவர்கள் பண்ணுறது வரலாற்று சிக்கல்னு சொல்றாரு.
அதாவது வரலாற்று பிழை, இவெல்லாம் வரலாற்று பிழைன்னு சொன்னால் இவன் பிறப்பே வரலாற்று பிழை, வாழ்ந்து கொண்டிருக்கிறதே வரலாற்று பிழை நான் சொல்லுவேன்.
ஆ சொல்றாரு வரலாற்று பிள்ளைங்கிறாரு.
ஏன்னா அம்மா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அம்மா அவர்கள் போயஸ் கார்லேருந்து கிளம்புனா டிஜிபி ஆஃபீஸ் தாண்டு வரைக்கும் இப்படி இருப்பான் குனிஞ்சு. இவன் வந்து இன்னைக்கு வந்து வரலாற்று பிழையை பேசுகிறான். அப்போ இப்படி ஒரு அடிமை கூட்டம் இன்னும் பிஜேபிக்கு அதிமுகவில் தயாராகிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு Edappadi Palanisamy மூல காரணம். மகனை காப்பாற்றுறதுக்காக கொத்தடிமைத்தனமாக கொண்டு போய் கட்சியை அடவு வச்சுட்டு இப்போ ஊர் ஊராக பிரச்சாரத்துக்கு வர்றாராம். பிரச்சாரத்துக்கு வந்து என்ன பேசுகிற, ஒன்றிய அரசு கொண்டு நேற்றுக்கு வந்து கீழடி அகழ்வாய்வை பற்றி பேசியிருக்காரு. கீழடி அகழ்வாய்வுடைய ஆய்வறிக்கையை வெளியிட மாட்டேன்னு சொல்கிற ஒன்றிய அரசு எதிர்த்து அல்லது கூட்டணியில் இருக்க நட்பின் அடிப்படையில் கூட ஆய்வறிக்கையை கொண்டு வர வேண்டியதானே.
ம்.
அதனால் OPS உடைய முடிவு இன்னைக்கு எப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் OPS வம்பா போய் சேர்றார், வலுக்கட்டாயமாக போய் தான் சேர்ந்தார். இவங்களுக்கு இப்போ இவங்க இன்னைக்கு எதுக்குறேன்னு சொல்கிறது கொள்கை ரீதியாக எதுக்கலை, லட்சிய ரீதியாக எதுக்கலை.
சரி.
இப்போ நம்ம எதுக்குறோம்னு சொன்னால், நம்மளாம் ஒரு நாற்பது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இருக்கிறோம். ஒரு நாளைக்கு பிரதமர் பதவியே மோடியை விட்டுட்டு இறக்கி உங்களை கொடுக்குறேன்னு சொன்னால் கூட பாஜக கட்சிக்கு நம்ம தயார் இல்லைன்னு சொல்லிடுவோம். நம்ம ஒரு கவுன்சிலராக கூட இன்னும் வரல, தியாகம் தான் பண்ணியிருக்கோம், இருபத்தி ஏழு முறை ஜெயிலுக்கு போயிருக்கோம், தேசிய பாதுகாப்பு போயிருக்கோம், எல்லாம் செஞ்சுருக்கோம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி திமுகனால நமக்கு ஆதாயம்லாம் கிடையாது. நாட்டுக்கு ஆதாயம், இந்த சமுதாயத்துக்கு ஆதாயம், இந்த மொழிக்கு ஆதாயம், இந்த கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கு ஆதாயம். அந்த அடிப்படையில் தான் நம்ம ஆதரிக்கிறோமே தவிர வேறு ஒரு நோக்கமும் கிடையாது.
இப்போ OPS அந்த மாதிரி கொள்கை தழுவிட்டாங்க.
அது மாதிரி கொள்கை அடிப்படையில் வரல அவர், லட்சிய அடிப்படையில், எந்த அடிப்படையிலையோ பிஜேபி எதுக்குறதுக்கு ஒரு ஆள் நமக்கு வந்திருக்காரு, அப்படிதான் அவரை வரவேற்க முடியுமே தவிர.
முந்தா நாள் வந்து திடீர்னு முந்தா நாள் வந்து திடீர்னு பாஜகவுக்கு எதிராக ஒரு கண்டனம், மத்திய அரசு நிதியை கொடுக்கணும்னு சொன்னார். இன்னைக்கு காலைல வந்து பாஜக ஆகாதுன்றாரு. மதியம் வந்து முதல்வர் சந்திக்கிறார். எப்படி தான் முடிஞ்சது?
கண்கட்ட சூரிய கண்கட்ட பண்ணி சூரிய நமஸ்காரம்.
சரி,
அதனால் ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை அழகாக ஒன்று சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா, யார் வெற்றி பெறணும்னு எனக்கு நோக்கம் இல்லை, யார் வெற்றி பெறக்கூடாதுன்னு தான் என்னுடைய முடிவுன்னு இருக்காரு.
என்ன சொல்றீங்க? பிஜேபி அவ்வளோ எதிர்த்தார் அப்புறம்?
பிஜேபி இல்லை, எடப்பாடி பழனிசாமியை
ஓ சரி சரி. ஓ எடப்பாடி உள்ளது.
எடப்பாடி பழனிசாமியை Edappadi Palanisamy கூட கைகோர்த்து பிஜேபி இருக்கிறனால பிஜேபியை எதுக்குறார்.
ஆ ம்
நேற்று வரைக்கும் எதிர்பார்த்தார் கூப்பிடுவாங்கன்னு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நானும் இருக்கேன், நாங்கள் தான் மொதல் போய் சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொன்னார். திருச்சிக்கு வந்தப்போ அப்பாயின்மெண்ட் கேட்டு பார்த்தாரு, கொடுக்கல. இதெல்லாம் நாட்டுக்கு தெரிஞ்ச விஷயம், அவர் ஏமாற்ற முடியாது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சுக்குநூறு ஆக்கிட்டாங்க ஏடிஎம்கேயை பிஜேபி. அதில் OPS ஒரு பிரிவு, நம்ம ஒரு பிரிவு, சசிகலா ஒரு பிரிவு, டிடிவி இதே மாதிரி தான் வந்துடுவார். இப்போ அவராக சொல்லிக்கிட்டு இருக்காரு, இலைய அவருக்கு விருந்தில் இலையே போடலை, அவர் பாயாசம் வைங்க கூட்டு வைங்கட்டுக்கிட்டு இருக்காரு. இதே நிலைமை தான் ஓபிஎஸ்க்கு நிலைமை தான். OPS கொஞ்சம் சுயமரியாதையை, பன்னீர்செல்வம்னு திராவிட இயக்கத்துடைய தலைவன், சுயமரியாதை இயக்கத்துடைய தலைவர் பன்னீர்செல்வம் பேரை வச்சிருக்கனால கொஞ்சம் ரோசம் வந்துருச்சா என்னன்னு தெரியல, வெளியேறிட்டார். வெளியேறின வரவேற்போம், முதலமைச்சரை சந்திச்சதையும் வரவேற்போம். அவர் வந்து அநேகமாக தவெகவை ஆதரிக்கிறாரா என்ன செய்ய போறான்னு தெரியல. ஆனால் இன்றைக்கு என்னுடைய பொதுவான கருத்து, ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக தமிழகத்தில் எம்ஜிஆரா கலைஞரா, கலைஞரா அம்மாவா அப்படின்ற சூழ்நிலை இருந்துச்சு. எடப்பாடியா ஸ்டாலினா அப்படின்ற சூழ்நிலை இருந்துச்சு. எடப்பாடி சின்னாபண்ணம் ஆயிட்டார். அதிகாரம் இருக்க வரைக்கும் இருந்தார். அதிகாரம் போனதுக்கு பின்னாடி இன்றைக்கு ஒற்றை தலைமை, தமிழகத்தை காக்கக்கூடிய தலைமையாக, திராவிட இயக்கத்தின் தலைமையாக, அதான் ஓரணியில் தமிழ்நாடுன்னு நம்முடைய தளபதி சொன்னது காரணம், இன்னைக்கு இருதுருவ அரசியல் தமிழகத்தில் இல்லை. ஒரே துருவம் திராவிட இயக்கத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய நம்முடைய தளபதி ஸ்டாலின் தான் இருக்கார். ஆனால் OPS போன்றவர்கள் எம்ஜிஆர் வளர்த்த கட்சி அதிமுக, எம்ஜிஆர் இருந்து பொருளாளரான கட்சி, எம்ஜிஆர் சட்டமன்ற உறுப்பினரான கட்சி, எம்ஜிஆர் வளர்த்த கட்சி, எம்ஜிஆரை வளர்த்த இயக்கம் திமுக. எம்ஜிஆரும் வளர்ந்தார், எம்ஜிஆரும் வளர்த்தார். அம்மாவை இந்த இயக்கம் வளர்த்துருக்கு, இந்த இயக்கத்தில் அம்மா அடி எடுத்து வச்சுருக்காங்க. அதனால் திராவிட இயக்கம் இன்னைக்கு சிதறுண்டு போகாமல் இருக்கணும். பிஜேபியுடைய இந்த அட்டாள இந்த அட்டுழியத்தை, பிஜேபியுடைய அராஜகத்தை, பாசிசத்தை வீழ்த்தணும்னா பன்னீர்செல்வம் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கணும், கூட்டணியை ஆதரிக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள்.
கூட்டணியை கூட்டணியில் சேர்க்கணும்.
இந்த தேர்தலுக்கு பின்னாடி எடப்பாடி காணாமல் போயிடுவார்.
இல்லை, எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, OPS கொடுக்கும்போது அவரே வந்து நீங்கள் அதிமுக சேர்த்துக்கன்னு சொன்னாங்க, அதுவே காலம் கடந்த சிந்தனை அப்படின்னு சொல்றாருல்ல. அவர் கிட்டத்தட்ட ஒரு நக்கல் பண்ண தொழில் தானே பேசுறாரு.
நக்கல் பேசுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பின்னாடி அதிமுகவை விட்டு விட்டு ஓடி விடுவார். அதிமுகவை OPS, சசிகலா, டிடிவி எங்களை போன்றவெல்லாம் அதிமுக அன்னைக்கு உருவாகும்.
கூட்டணியாட்சி முல்ல நான் தான் முதல்வர், நான் தான் கூட்டணி தலைவர், இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் கேட்கிறாருல்ல.
அமித்ஷா சொல்லலையே, அம்சா சொல்லலையே, இவர் சொல்ல மாதிரி அம்சா அம்சா அமித்ஷா பேரை சொல்ல தெரியல எடப்பாடிக்கு. யார் அம்சா அம்சான்றான்னு பார்க்குறேன்.
அமித்ஷா யாருங்க?
ஆனால் அமித்ஷா வந்து மூன்று முறை முக்கால் தடவை மூணு தடவை ஏ முக்கா முக்கா மூணு தடவை எந்திரியான்னு வாங்க. குளத்துல குளித்தாலும் கிணத்துல குளித்தாலும் முக்கா முக்காக மூணு தடவை சொல்லி போயிட்டாரு. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி, இப்போ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இந்தியா கூட்டணி இருக்குது.
ஆமாம்,
இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்குன்னு சொல்கிறோமா?
இல்லை இல்லை
ராகுல் சொல்கிறாரா?
இல்லை,
திராவிட முன்னேற்ற இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு இந்தியா முழுக்க தமிழகத்துக்கு தேர்தல் வரப்போகுது.
ஆமாம், இந்தியா முழுக்க
இதுக்கு முன்னாடி கலைஞர் இருந்தார், இதுக்கு முன்னாடி அம்மா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தாங்க. தேசிய கட்சியோட கூட்டணி வச்சுருக்கான். அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி, அப்படிதான் சொல்லுவோம். மதச்சார்பற்ற கூட்டணி, இந்தியா கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் தான். தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியும் தேவையில்லை, இந்தியா கூட்டணியும் தேவையில்லை. இங்கே ராகுல் காந்தி இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணின்னு சொல்கிறாரா, இந்தியா கூட்டணின்னு சொல்லியிருக்காரா?
இல்லை, அது திராவிட கூட்டணி தெளிவாக சொல்கிறாங்க.
அப்போ ஏன் ஒன்று வந்து இவங்க என்ன சொல்கிறான், நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாரு, ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அமித்ஷா என்ன சொல்கிறார், தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே என்ன வேலை இருக்குது, தேசிய ஜனநாயகத்தில் யார் இருக்கா? அண்ணா திமுக மிகப்பெரிய ஒரு கட்சி, அந்த கட்சியை அழிக்கிறதுக்கு தான் கூட்டணி பாஜக சேர்ந்துருக்குன்றதை சொல்கிறோம். அதிமுக தொண்டர்கள் விழிப்போடு இருக்காங்க. இந்த பன்னீர்செல்வம் ஏற்கனவே இந்த முடிவு எடுத்திருக்கணும்.
காலம் காலம் தாழ்ந்த முடிவாங்க.
இதுதான் அவர் எடப்பாடி சொன்ன மாதிரி கட்சியில் சேர்றதுக்கு காலம் தாழ்ந்த முடிவு இல்லை. கட்சியை நம்மகிட்ட விட்டுட்டு போயிடுவார் எடப்பாடி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மாபெரும் தோல்வியை சந்திப்பார், வரலாறு காணாத தோல்வியை சந்திப்பார். அப்போ சந்திக்கும் பொழுது கட்சி அதிமுகவே வேணான்ட்டு கொடுத்துட்டு போயிடுவார். அன்னைக்கு கட்சியை பார்ப்போம். ஆனால் இந்த தேர்தலில் ஒரு வகையில் பன்னீர்செல்வத்தை நான் ஆதரிக்கிறேன். எப்படின்னு கேட்டால், யார் வெற்றி பெறுவார்ன்ற பற்றி எனக்கு கவலை இல்லைன்ட்டார். யாரை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு இலக்கோடு வந்துட்டார். அதனால் எடப்பாடி தான் இலக்கு.
எடப்பாடி இலக்கா அவருக்கு? ஓகே,
அப்போ எடப்பாடி இலக்குன்னா எடப்பாடியை கையில் தூக்கி வச்சிருக்கிறது யார்?
பிஜேபி.
பிஜேபி. அதனால் பிஜேபி எதுக்குறாரு. முந்தா நாள் ஞானோதயம் வருது, அவருக்கு ஒன்றிய அரசு எதிர்த்து இது வரைக்கும் சில அவருக்கு ஞானோதயம் வந்துருச்சு. இன்னைக்கு முதலமைச்சர் நல விசாரிக்கிறாரு, மாலையிலே அறிவிச்சிட்டார். அதனால் இதை தொண்டர்கள் வரவேற்பாங்க. ஆனால் காலம் கடந்த முடிவாக நீங்கள் எடுத்திருக்கீங்க. அம்மா இரு அம்மா இறந்தோடனே நீங்கள் நாங்கள் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கணும். பாஜக கூட்டணி O Pannerselvam வெறுத்திருக்கணும். இன்னைக்கு காலம் கடந்திருந்தாலும் தமிழகத்துக்கு தேவையான முடிவு தான். பாஜகவை எதிர்க்கக்கூடிய முடிவு தேவையான முடிவு. காலதாமதமானால் இந்த முடிவை வரவேற்போம். அதே மாதிரி டிடிவியும் அடித்து வெளியே கழுத்தை பிடிச்சி தள்ளு வரைக்கும் இருப்பார் உங்களுக்கு.
அவர் கூட்டு இல்லை, அவர் ஒரு கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி என்ன எடப்பாடி என்ன அவர் என்ன அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி என்ன சொல்றது, இந்த கூட்டணியோட தலைவர் கிட்டத்தட்ட பிரதானமாக இருக்கிறது அமித்ஷா, பிஜேபிங்க, அவங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு சிக்கல்?
கூட்டணி அது கே அம்மா ஆட்சி அம்மா இருக்கும் சொல்ல முடியுமா?
எடப்பாடியே மீறி அவரும் பேசுறாரு இல்லையா?
இன்னைக்கு வரைக்கும் டிடிவி கூட்டணியில் இருக்காருன்னு சொல்லலை. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறாருன்னு அமித்ஷா சொல்லலை, நயினார் நாகேந்திரன் சொல்லலை. இப்போ சசிகலா வீரமானவங்க, டிடிவி வீரமான மண்ணில் பிறந்தால்தான் கோடானு கோடி பணம் சிக்கிருச்சு.
சரி,
பணம்னா அளவு இல்லாத பணம் ஒன்றிய அரசு கையில் சிக்கிருச்சு. இவங்க வீரத்தை வந்து பணத்தை காமிச்சு மிரட்டுறான். இப்போ நீங்கள் வெளியே போயிட்டு வர்றதுக்கு ஃப்ரீயாக இருக்கீங்களா? ஒன்றிய அரசு இப்போ எடுக்கக்கூடிய முடிவு கட்டுப்படுங்கன்றிருக்காங்களே, இதெல்லாம் கட்டுப்பட்டுருக்காங்க. அதனால் அவங்க வந்து பெருசாக நிச்சயம் அவன் கழுத்தை பிடிச்சி தள்ளிடுவான்.
அவர் வெளியே வருவாரா எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம்? எலெக்ஷன் முன்னாடியா
எலெக்ஷனுக்கு முன்னாடி தள்ளிடுவான். அவர் கூட்டணிக்கு போக மாட்டார், போக மாட்டார்.
கூட்டணிக்கு தினகரன் போக மாட்டாரா? இல்லை, அப்போ அடுத்து தினகரன் தானே எடுத்துக்கலாமா?
அடுத்து தினகரன் முத விக்கெட்டு தினகரன்.
என்ன ஓபி இல்லை OPS அடுத்து தினகரனா? என்ன சார் இல்லை, நீங்கள் முன்னாள் அதிமுக முக்கியமான
தினகரன் மாந OPS இல்லைங்க, OPS OPS செப்டம்பர் மாதம் நடத்துகிற நாலாம் தேதி நடத்துகிற மாநாட்டில் நான் கலந்துக்கிறேன்னு இருக்காருல்ல, அப்போ என்ன அர்த்தம்?
இதில் கலந்துக்கிறாரு.
OPS மாநாடு போட்டிருக்காரு, அதில் நான் கலந்து, அதான் அதிமுக தொண்டர் உரிமை பாதுகாப்பு மீட்பு மாநாடு,
ஓகே, அதில் கலந்துக்கிறார் தினகரன். ஓகே, அதில் தினகரன் கலந்துக்கிறாரு.
அதில் தினகரன் கலந்துக்கிறேன். அப்போ என்ன அர்த்தம்?
OPS அடுத்து தினகரன் தானே?
OPS எடுக்கிற முடிவை முன்மொழிஞ்சது வழிமொழிகிறாரு, அடுத்தவர் தான். இப்போ இவர் டிடிவி இருக்கிறாருன்னு யாரும் சொல்லியிருக்காங்களா?
என்ன சொல்லலை, என்ன அவர் சொல்றாரு?
எடப் அவர் OPS தான் முந்தான வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார், முந்தான வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார், நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தார்.
என்ன
அவங்க சேர்க்கணும்ல ஆட்டைக்கு. இப்போ இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்திலே கலட்டி விட்டுருந்தா பாஜக தமிழ்நாட்டில் இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காது. அந்த வந்த ஓட்டு டிடிவிக்கு ஓபிஎஸ்க்கு இருந்த ஓட்டு தான்.
முக்குலத்தோர்
அவ்வளோ குறைச்சி மதிப்பிட முடியாது. OPS யாருக்கு நன்மை செஞ்சுருக்காரோ இல்லையோ, அவருக்கு கூட ஒரு மரியாதை இருக்குது.
இல்லை, மேலூர் பகுதியில் எதிர்கொள்ளுச்சு எலெக்ஷன்.
அவர் வந்து ஒரு கெடுதல். அதாவது Edappadi Palanisamy யை பொறுத்தளவில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் மக்கள், இந்த முக்குலத்தோர் மக்களுக்கு டிடிவியோ ஓபிஎஸோ பெருசாக பெரிய நன்மை செய்யலை என்றாலும் அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, Edappadi Palanisamy இந்த கட்சியை ஒரு கவுண்டர் கட்சி ஆக்கிட்டாரு. எம்ஜிஆரும் அம்மாவும் ஜாதி மதமற்ற கட்சியாக வச்சுருந்தாங்க. ரெண்டாவது முக்குலத்தோருக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுத்துருந்தாங்க. என்னைக்கு எடப்பாடி கைக்கு இந்த கட்சிக்கு போச்சோ அதில் வந்து முக்குலத்தோரை அழிக்கிறாங்க. முக்குலத்தோரின் அடையாளமாக சசிகலா, டிடிவி, OPS இருந்தாங்க கட்சிக்குள்ளே. இவங்க மூணு பேரையும் அழிக்கிறத ஏற்றுக்கலன்னு சொல்லி தென் மாவட்டத்திலையும் டெல்டாலையும் முக்குலத்தோர் மக்கள் இன்னைக்கு பெரிய வெறுப்பில் இருக்காங்க. அது ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்
அதனால் எடப்பாடிக்கு பெரிய சரிவு காத்திருக்கு. OPS வந்து அவர் சாதாரணமாக கருதுறாரு. அந்த ஓபிஎஸ்க்கு இருக்கிற ஆதரவு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு மாதிரி மக்களுக்கு தான் தெரியும். ஓபிஎஸ்னால என்ன, நான் பிஜேபி எதிர்த்ததுக்கு பின்னாடி இன்னைக்கு ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸா எடப்பாடி பழனிசாமியான்னு வச்சா OPS தான் தொண்டர்கள் போவேன்.
பிஜேபி ஏற்ற பிறகு சொல்றீங்களா? ம் ம் ம்
ஏன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அம்மாவுக்கு நன்றி கடனோடு இருந்து அந்த பதவியை திரும்பி கொடுத்தவர். எட இவர் சசிகலாவுக்கு பதவி நன்றியோடு கொடுத்தாங்க. அதை அவங்கள வந்தோடனே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே தூக்கி விட்டார். துரோகத்தின் மொத்த உருவம் தான் Edappadi Palanisamy. ஆனால் தொண்டர்கள் மத்தியில் Edappadi Palanisamy செல்வாக்கு இல்லை. அதுபோக குறிப்பாக முக்குலத்தோர் மத்தியில் நூற்றுக்கு நூறு இந்த தடவை ரெட்டலைக்கு வாக்கு போட மாட்டான். கண்டிப்பாக Edappadi Palanisamy மிகப்பெரிய சரிவை எடப்பாடி பாஜக கூட்டணி சந்திக்கும்.
ஓகே, அப்போ இதில் வந்து இது வந்து டிஎம்கே கூட்டணியில் OPS கட்சி வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா? கூட்டு சேர்ந்தா எடுத்துக்கலாமா?
கூட்டணி சேர்ந்தால் நல்லது, திராவிட இயக்கத்துக்கு வலு சேர்த்தது மாதிரி ஆகும். அவர் செஞ்ச கடந்த கால தவறுகளுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் தருற மாதிரி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆதரிக்க வேண்டியது வரலாற்றின் கட்டாயம், சரித்திரத்தின் கட்டாயம். ஆதரித்தால் எதிர்காலத்தில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய புகழ் கிடைக்கும். ஏன்னா ஒரு வரலாற்று பிழையை செய்துவிடக்கூடாது. நாம் கடம்பூர் ராஜு மாதிரி சொல்கிறான் பாருங்க, வரலாற்று பிழைன்னு அம்மாவை. அது மாதிரி இனிமே ஒரு வரலாற்று பிழை. இப்போ நாங்களாம் எதுக்கு ஆதரிக்கிறோம்? திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டால் இன்றைக்கு சங்கிகளை இந்திய அளவில் எதிர்க்கக்கூடிய கட்சி எதுவும் இல்லை, மாநில சுயாட்சியை காப்பாற்றக்கூடிய கட்சி எதுவும் இல்லை. பெரியாரின் சிந்தனையை, அண்ணாவின் கொள்கைகளை இன்றைக்கு திராவிடத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய அமைப்பு திமுகவுக்கு தான் இருக்கு, வேற வழியே இல்லை. அதனால் OPS திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை ஆதரித்தால் நன்று, வரலாற்றில் பெயரும் புகழும் அவருக்கு கிடைக்கும்.
நன்றி சார்.
நன்றி.